கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஏசியோட ப்ளக் பாயிண்டில் லைன் வரல, என்னென்னு வந்து பார்த்தாங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த வீடு நான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த ஏசி சாக்கெட்டில் செக் பண்ணியிருந்தேன், லைன் வரல. அந்த ஏசி பாக்ஸ் லைன் எடுத்து பார்த்தீங்கன்னா தனியாக கீழே மெயின்லேருந்து தனியாக எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது கீழேருந்து லைன் எடுத்தனால ஈவியில் மூணு ஃபேஸ் இருக்கான்னு செக் பண்ணோம். ஈவியில் ஒரு ஃபேஸ் போயிருந்தால் கூட அந்த ஃபேஸில் இந்த லைன் எடுத்திருந்தாங்கன்னா கூட அந்த ஃபால்ட் வரும். கீழே போய் செக் பண்ணியிருந்தேன். மெயின் போர்டில் செக் பண்ணதை பார்த்தீங்கன்னா மூணு ஃபேஸுமே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது அவங்க வீட்டு மெயின் சுவிட்சில், அந்த மெயின் சுவிட்சில் பார்த்துருந்தேன். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் மெயின் சுவிட்ச் வச்சுருக்காங்க. அந்த மெயின் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் வந்து ஃபீஸ் போயிருந்தது. அந்த ஃபீஸ் கேரியர் கேட்டு அந்த ஃபீஸை போட்டு விட்டேன். அந்த ஏசிக்கு லைன் வராது, இந்த ஃபீஸ் கேரியரில் ஃபீஸ் போனது தான் காரணம். அடுத்து அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா E B main board பார்த்தீங்கன்னா கீழே கடைக்குள்ளே இருக்குது. இவங்களுக்கு ஏசி ஓடாத ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா நைட்டில் நடந்திருக்கு. இவங்க மறுநாள் காலையில் பதினொரு மணி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஏசி ஓடலன்னு. கடை மூடி இருந்தனால நைட்டில் போய் அந்த ஃபால்ட்டை பார்க்க முடியல. ஏசி ஒரு காலாக இருந்தாலும் நைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துட்டாங்க. சப்போஸ் நைட் டைமில் ஏதோ ஒயரிங் ஃபயர் ஆகிடுச்சு, வீட்டில் ஃபுல்லாக கரண்ட் இல்லை, கீழே போய் மெயின் ஆஃப் பண்ணால் எப்படி ஆஃப் பண்ணுவாங்க? மெயின் போர்டு கடைக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி மெயின் போர்டெலாம் கடைக்குள்ளே இருந்ததுன்னா வெளில மாற்றுறது நல்லது. எலக்ட்ரிக் பொருளெல்லாம் வந்து எப்போ என்ன ஃபால்ட் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது, எப்போ வேணால் என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், மெயின் போர்டு வெளில மாற்றுறது நல்லது சார்ன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு மெயின் சுவிட்சில் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியல. இவங்க கடைக்கு வாடகை விட்ட கடையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ப்ளைவுட் ஒன்று அடிச்சிருக்காங்க. அந்த மெயின் சுவிட்சை ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியல. மெயின் சுவிட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் லிங்க்கெல்லாம் வந்து பர்ன் ஆயிருக்கு. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், கீழே இறக்கி ஃபோர் போல் எம்சிபி பாக்ஸ் ஒன்று போட்டு ஆர்சிசிபி ஒன்று போட்டுக்கோங்க சார்னு சொல்லிட்டேன். சொல்ல வேண்டியது நம்ம கடமை, பண்ணுறதும் பண்ணாததும் கஸ்டமரோட விருப்பம். இந்த வேலைலாம் முடிச்சு கொடுத்தோன்னே அடுத்து அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் சுண்ணாம்பு அடிக்க போகிறோம். படியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் படிக்கட்டுக்கான சுவிட்ச் போர்டு ரெண்டு ஃப்ளோர்லேயும் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஃப்ளோரில் உடஞ்சிருக்கு, இன்னொரு ஃப்ளோரில் வந்து ஓப்பனில் பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஒயர்லாம் கச்சா மச்சான் கொஞ்சம் சரி பண்ணி விடுன்னு சொல்லியிருந்தார். ஒரு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த உட் பாக்ஸ் மேலே வந்து can box வாங்கி ஓப்பனில் வச்சுருந்தாங்க. இன்னொரு பா ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஷீட்டுக்கு உடஞ்சிருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு உட் பாக்ஸில் மாடலில் சுவிட்ச் போடக்கூடிய அந்த பிளேட் வாங்கிட்டு ரெண்டு ஃப்ளோர்லேயும் மாட்டி கொடுத்துட்டேன். அந்த ரெண்டு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு மூணு ஹோல்டர் போட்டிருந்தாங்க. கஸ்டமர் எல்லா ஹோல்டர்லேயுமே வந்து பல்பு போட்டுருவாங்க. ஒரு ஹோல்டர் மட்டும் போட்டு ஒரு லைட் மட்டும் போகிற மாதிரி போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அதனால் அந்த கஸ்டமர் கேட்ட மாதிரியே ரெண்டு ஃப்ளோர்லுமே ஒரு ஒரு பல்பு போகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.